வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். தமிழ் அறிவியல் சமூக அறிவியல் பாடங்களுக்கான பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரப்பட்டிருக்கு, கமெண்ட்லையும் பின் பண்ணி தரப்பட்டிருக்கு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு நாம எந்த பாடம் படிக்கலாம்? தொழிலகங்கள் என்ற எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை படிப்போமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று, பட்டு நெசவு மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் சார்ந்த தொழிலகங்கள் டேஷ் பிரிவுகளின் கீழ் வருகின்றன. சரியான விடை சிறிய அளவிலான தொழிலகம். ஆ ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த பிரிவுல தான் வருது. இரண்டு, உடைமையாளர்கள் அடிப்படையிலான தொழிலகங்கள் டேஷ் வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. விடை நான்கு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. நூற்றி அறுபத்தி ஓராவது பக்கத்துல ஒரு அட்டவணை இருக்கு இல்லையா, அதுல பாருங்க, உடைமையாளர்கள் அடிப்படையில் தொழிலகங்கள் கீழே கொடுத்திருக்காங்க பாருங்க. அது எத்தனை வகையா பிரிஞ்சிருக்கு? நான்கா பிரிஞ்சிருக்கு. என்னென்ன? பொதுத்துறை தொழிலகங்கள், தனியார் துறை தொழிலகங்கள், கூட்டுத்துறை தொழிலகங்கள், கூட்டுறவு தொழிலகங்கள், இப்படி நான்கு வகைகளா பிரிக்கப்பட்டிருக்கு. இதை தான் கேட்டிருக்காங்க. அடுத்தது மூன்று, அமுல் பால் பண்ணை தொழிலகம் டேஷ் துறைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். விடை கூட்டுறவுத்துறைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். நான்கு, இரும்பு எஃகு மற்றும் சிமெண்ட் தொழிலகங்கள் டேஷ் தொழிலகங்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். விடை கனிம வளம் சார்ந்த தொழிலகங்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். ஆ ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது ஐந்து, சார்புத்துறை டேஷ் வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. விடை சார்புத்துறை இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை என்னென்னா, நான்காம் நிலை பொருளாதார செயல்பாடு, ஐந்தாம் நிலை பொருளாதார செயல்பாடுன்னு இரண்டு வகைகளா பிரிக்கப்படுது. சரியா? அடுத்தது பாருங்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்று, வங்கித்துறை என்பது டேஷ் பொருளாதார நடவடிக்கையாகும். விடை வங்கித்துறை என்பது நான்காம் நிலை பொருளாதார நடவடிக்கையாகும். வங்கித்துறைனா அது மூன்றாம் துறையில வரும். அந்த மூன்றாம் துறை நான்காம் நிலை பொருளாதார செயல்பாடு, ஐந்தாம் நிலை பொருளாதார செயல்பாடுன்னு இரண்டு வகையா பிரியும். இதுல நான்காம் நிலை பொருளாதார செயல்பாடில் தான் வங்கி என்பது இடம்பெறும். பொருளாதார செயல்பாடுகள் மொத்தம் ஐந்து, அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, இரண்டாவது கேள்வி. மூன்றாம் நிலை தொழில்கள் டேஷ் மற்றும் டேஷாக வகைப்படுத்தப்படுகிறது. சூஸ் the best ஆன்சர்ல ஐந்தாவதா ஒரு கேள்வி பார்த்தோம் இல்லையா, சார்புத்துறை டேஷ் வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளதுன்னு. அதே கேள்வியை தான் இங்க வேற மாதிரி கேட்டிருக்காங்க. சார்புத்துறைங்கிறது மூன்றாம் நிலை துறை தான் இல்லையா, அதை தான் இங்க மூன்றாம் நிலை தொழில்கள்னு கொடுத்துட்டாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
சார்புத்துறை எத்தனையா பிரியுது? இரண்டு வகைகளாக பிரிக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம படிச்சோம் இல்லையா? அதே தான் இங்கே எழுதணும். எப்படி எழுதணும்? மூன்றாம் நிலை தொழில்கள், நான்காம் நிலை பொருளாதார செயல்பாடு மற்றும் ஐந்தாம் நிலை பொருளாதார செயல்பாடாக வகைப்படுத்தப்படுகிறது. இந்த மாதிரி எழுதணும். அடுத்தது மூன்று, அரசாங்க முடிவெடுக்கும் செயல்முறைகள் டேஷ் துறையின் கீழ் வரும் மூன்றாம் நிலை செயல்பாடாகும். இப்போ எப்படி எழுதலாம்னா, அரசாங்க முடிவெடுக்கும் செயல்முறைகள் சார்பு துறையின் கீழ் வரும் ஐந்தாம் நிலை செயல்பாடாகும். புத்தகத்துல ஒருவேளை மூன்றாம் நிலை செயல்பாடாகும்னு இருந்ததுன்னா அதை ஐந்தாம் நிலைன்னு மாத்திக்கோங்க, தவறுதலா கொடுக்கப்பட்டிருக்கு. சரியா? முடிவெடுக்கும் அதிகாரங்கள் எல்லாம் ஐந்தாம் நிலை செயல்பாடில் தான் வரும். அடுத்தது நான்கு, மூலப்பொருட்கள் அடிப்படையில் பருத்தி நெசவாலை ஒரு டேஷ் தொழிலாகும், வேளாண் சார்ந்த தொழிலாகும். ஐந்து, பெரிய அளவிலான தொழிற்சாலையை நிறுவுவதற்கு தேவையான மூலதனம் டேஷ் ஆகும். விடை, பெரிய அளவிலான தொழிற்சாலையை நிறுவுவதற்கு தேவையான மூலதனம் ஒரு கோடியை விட அதிகமான மூலதனமாகும். பொறுத்துக. பொருத்துவோமா? நீதித்துறை இதனை ஐந்தாம் நிலை செயல்பாடுகளோடு பொருத்தலாம். தொலைக்காட்சி ஒலிபரப்பு இதனை நான்காம் நிலை செயல்பாடோடு பொருத்தலாம். புவியியல் காரணிகள் இதனை மூலப்பொருட்களோடு பொருத்தலாம். மூலதனம் இதனை புவியியல் அல்லாத காரணிகளோடு பொருத்தலாம். பஜாஜ் ஆட்டோ இதனை தனியார் துறையோடு பொருத்தலாம். அடுத்தது பாருங்க, வேறுபடுத்துக கேட்டிருக்காங்க. முதல் கேள்வி என்ன? இரண்டாம் நிலை பொருளாதார செயல்பாடு மற்றும் மூன்றாம் நிலை பொருளாதார செயல்பாடு ரெண்டையும் வேறுபடுத்தி காட்ட சொல்லியிருக்காங்க. வேறுபாடுன்னு கேட்டாவே நீங்க ஒரு பக்கத்துல இரண்டாம் நிலை பொருளாதார செயல்பாடுன்னு போட்டுக்கோங்க, இன்னொரு சைட்ல மூன்றாம் நிலை பொருளாதார செயல்பாடுன்னு போட்டுக்கோங்க. நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பக்கத்துக்கு வாங்க. இங்க ஒரு விவசாயி ஏர் ஓட்டுறாரு இல்லையா, அந்த படம் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, அதுக்கு கீழே பாருங்க, இரண்டாம் நிலை பொருளாதார நடவடிக்கை இந்த மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கா. இதை நீங்க அப்படியே எடுத்து எழுதலாம். ஆனா எழுதும்போது முதல்ல பாயிண்டை எழுதிட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்காட்டாகன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த எடுத்துக்காட்டை அடுத்த பாயிண்டா எழுதலாம். அடுத்த பக்கத்துல மூன்றாம் நிலை பொருளாதார நடவடிக்கையை எழுதணும். அதையும் அதே மாதிரி தான், மூன்றாம் நிலை பொருளாதார நடவடிக்கைனா என்ன அப்படின்னு விளக்கத்தை எழுதிட்டு அதற்கு சில எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க பாருங்க, அதை வந்து அடுத்த பாயிண்டா எழுதலாம். இப்படி எழுதிட்டீங்கன்னா வேறுபாடு சிறப்பான ஒன்றாக இருக்கும். சரியா? அடுத்த கொஸ்டின் இதே மாதிரி தான், மூணு கேள்வியும் வேறுபாடுன்னு தான் கேட்டிருக்காங்க. எல்லாத்துக்குமே இதையே ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டாவதா என்ன கேட்டிருக்காங்க? வேளாண் சார்ந்த தொழிலகங்கள் மற்றும் கடல் வளம் சார்ந்த தொழிலகங்கள். ஒரு பக்கத்துல வேளாண் சார்ந்த தொழிலகங்கள்னு எழுதிக்கோங்க, இன்னொரு பக்கத்துல கடல் வளம் சார்ந்த தொழிலகங்கள்னு எழுதிக்கோங்க. நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது பக்கத்துக்கு வாங்க.
தொழிலகங்களின் வகைப்பாடு அப்படின்னு மேல கொடுத்துருக்காங்களா? அங்க சில மனிதர்கள் வந்து தேயிலை பறிக்கிறாங்களா? அந்த படத்துக்கு கீழே பாருங்க, வேளாண் சார்ந்த தொழிலகங்கள் இந்த மாதிரி தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பின் கீழே ஒரு பத்தி இருக்கு பாருங்க, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். அதுக்கப்புறமா அதே பக்கத்துல கீழே பாருங்க, கடல் வளம் சார்ந்த தொழிலகங்கள்னு இருக்கு பாருங்க, கடைசி வரி பாருங்க, அந்த பத்திய ஆப்போசிட் சைட்ல எழுதிக்கலாம். ஒரு சைட்ல வேளாண் சார்ந்த தொழிலகங்கள், இன்னொரு சைட்ல கடல் வளம் சார்ந்த தொழிலகங்கள், ரெண்டையும் எழுதிக்கலாம். அப்படி எழுதிட்டீங்கன்னா விடை முடிந்தது. அடுத்தது பாருங்க, மூன்றாவது கேள்வி, பெரிய அளவிலான தொழிலகங்கள் மற்றும் சிறிய அளவிலான தொழிலகங்கள். நூற்றி அறுபதாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க பாருங்க, மரம்லாம் வெட்டி வச்சிருக்காங்களா? வனவளம் சார்ந்த தொழிலகங்கள்னு கீழே போட்டிருக்காங்க இல்லையா? அந்த படத்துக்கு கீழே பாருங்க, அளவு மற்றும் மூலதனத்தின் அடிப்படையில் தொழிலகங்கள்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்புக்கு கீழே பெரிய அளவிலான தொழிலகங்கள்னு இருக்கா? ஒரு பக்கத்துல பெரிய அளவிலான தொழிலகங்கள்னு தலைப்பு போட்டு இந்த பேராகிராஃபை நீங்க அப்படியே எழுதிக்கலாம். அதுக்கப்புறமா இன்னொரு பக்கத்துல அங்க மேல கொடுத்துருக்காங்க பாருங்க, சிறிய அளவிலான தொழிலகங்கள்னு ஒரு சின்ன பத்தி கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே எடுத்து எழுதலாம். ஆனா வேறுபடுத்தி காட்டணும். வேறுபடுத்தி காட்டினாதான் விடை வந்து சிறப்பானதாக இருக்கும். அடுத்து பாருங்க, சுருக்கமாக விடைகளை. ஒன்று, தொழிற்சாலை வரையறு. நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பக்கத்துக்கு வாங்க, அதாவது பாடத்தின் தொடக்கமுள்ள பக்கத்துக்கு வரணும். வந்தீங்கன்னா தொழிற்சாலைன்னு ஒரு தலைப்பு இருக்கா? மூலப்பொருட்களை இயந்திரங்களின் மூலம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களாக மாற்றப்படும் இடமே தொழிற்சாலை எனப்படும். இந்த டெபினிஷனை எடுத்து எழுதணும். அடுத்த கேள்வி என்ன? இரண்டாவது கேள்வி, பொருளாதார நடவடிக்கை என்றால் என்ன? இந்த கேள்விக்கு விடையை நாம மீள் பார்வையிலேயே எடுக்கலாம். மீள் பார்வை எங்க இருக்கு? நூற்றி அறுபத்தி இரண்டாவது பக்கத்துல இருக்கு பாருங்க. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, பொருளாதார நடவடிக்கைன்னு இருக்கா? என்ன கொடுத்திருக்காங்க? உற்பத்தி, விநியோகம், நுகர்வு அல்லது சேவைகளில் ஈடுபடும் எந்த ஒரு செயலும் பொருளாதார நடவடிக்கையாகும். இந்த விடையை எடுத்து எழுதலாம். அடுத்தது மூன்றாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? முக்கிய பொருளாதார நடவடிக்கைகளின் பெயர்களை எழுதுக. நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க கொடுத்திருக்காங்க பாருங்க, பொருளாதார செயல்பாடுன்னு ஒரு டைட்டில் இருக்கா? அதுக்கும் கீழே அதுக்கும் கீழே பாருங்க, உற்பத்தி, விநியோகம், நுகர்வு அல்லது பணிகளில் ஈடுபடும் எந்த ஒரு செயலுமே பொருளாதார நடவடிக்கையாகும்னு கொடுத்திருக்காங்க இல்லையா? அது வேண்டாம். அதுக்கும் கீழே பாருங்க, பொருளாதார நடவடிக்கைகளின் அடிப்படை இந்த மாதிரி ஒரு குட்டி தலைப்பு இருக்கா?
அதுக்கு கீழே என்ன கொடுத்துருக்காங்க? பின்வருவன அனைத்தும் முக்கியமான அடிப்படை மற்றும் பொருளாதார நடவடிக்கைகள் ஆகும். இப்படி கொடுத்துட்டு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்துன்னு போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. முதன்மை நிலை பொருளாதார நடவடிக்கைகள், இரண்டாம் நிலை பொருளாதார நடவடிக்கைகள், மூன்றாம் நிலை பொருளாதார நடவடிக்கைகள், நான்காம் நிலை பொருளாதார நடவடிக்கைகள், ஐந்தாம் நிலை பொருளாதார நடவடிக்கைகள் இப்படி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றுக்குமே எடுத்துக்காட்ட பிராக்கெட்ல கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே எடுத்து எழுத வேண்டியதுதான். இவைகள் தான் முக்கிய பொருளாதார நடவடிக்கைகளின் பெயர்கள். சரியா? அடுத்தது நான்காவது கேள்வி, ஐந்தாம் நிலை பொருளாதார நடவடிக்கைகள் என்றால் என்ன? எடுத்துக்காட்டுடன் தெளிவாக்குகன்னு கொடுத்துருக்காங்க. நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பக்கத்துல கீழே பாருங்களேன், ஐந்தாம் நிலை பொருளாதார செயல்பாடுன்னு குட்டி தலைப்பு இருக்கா? தொழிற்சாலைகள், வணிகம், கல்வி மற்றும் அரசாங்கங்களின் உயர்மட்ட அளவில் இந்த மாதிரி ஆரம்பமாகுது இல்லையா? அந்த பத்தி முழுவதுமாக எழுதலாம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, தொழிலக அமைவிடத்திற்கு காரணமான காரணிகளை குறிப்பிடுக. ஒரு ஃபேக்டரி இருக்கணும்னா அதற்கு என்னென்னலாம் இருக்கணுமோ அதை லிஸ்ட் போடணும். நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க பாருங்க, தொழிலக அமைவிட காரணிகள்னு ப்ளூ கலர்ல ஒரு டைட்டில் இருக்கா? அந்த டைட்டிலுக்கு கீழே ஒரு பத்தி இருக்கு பாருங்க. அதை அப்படியே எடுத்து எழுத வேண்டியதுதான். என்ன இருக்கு? தொழிற்சாலையின் அமைவிடங்கள் இயற்கையில் சிக்கலானவை. அவை அங்கு கிடைக்கக்கூடிய பல காரணிகளால் தீர்மானிக்கப்படுகின்றன. மூலப்பொருள்கள், நிலம், நீர், தொழிலாளர்கள், மூலதனம், ஆற்றல் வளம், போக்குவரத்து மற்றும் சந்தை இவைகள் தொழிலகங்களின் அமைவிடத்தை தீர்மானிக்கும் முக்கிய காரணிகளாகும். இது வரைக்கும் எடுத்து எழுதணும். சரியா? அடுத்தது ஆறாவது கேள்வி, பின்வருவனவற்றிற்கு சிறு குறிப்பு தருக. ரெண்டு கொடுத்திருக்காங்க. என்னென்ன? பெரிய அளவிலான தொழிலகங்கள், சிறிய அளவிலான தொழிலகங்கள். ரெண்டு கேள்விக்குமே நாம விடைகளை எழுதியாகணும். நூற்றி அறுபதாவது பக்கத்துக்கு வாங்க. ஏற்கனவே வேற ஒரு கேள்விக்கு இதற்கான விடையை நாம எழுதியிருக்கோம். அதாவது வேறுபாட்டுக்கு எழுதியிருக்கோம். பெரிய அளவிலான தொழிலகங்கள், சிறிய அளவிலான தொழிலகங்கள்னு வேறுபாட்டுக்கு எடுத்து எழுதியிருக்கோம். அதே விடையை தான் இப்போ வேறுபடுத்தாம ஒன்றின் கீழ் ஒன்றா தலைப்பு போட்டு எழுதணும். மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு அடுக்கி வச்சிருக்காங்களா? அதுக்கும் கீழே பாருங்க, பெரிய அளவிலான தொழிலகங்கள்னு இருக்கா? இதுக்கும் கீழே இருக்கிற அந்த ஒரு பத்தியை எழுதணும். அது முடிஞ்ச பிற்பாடு சிறிய அளவிலான தொழிலகங்கள்னு இருக்கு பாருங்க, அதையும் எடுத்து எழுதணும். எழுதினோம்னா டெபினிஷன் முடிஞ்சது. அடுத்தது பாருங்க, விரிவான விடையளி. மூன்று கேள்விகள் தரப்பட்டிருக்கு. முதல் கேள்வி என்ன? மூலப்பொருட்களின் அடிப்படையில் தொழிலகங்களை வகைப்படுத்தி விளக்குக. நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது பக்கத்துக்கு வரணும்.
அதுல மேல பாருங்க, தொழிலகங்களின் வகைப்பாடுன்னு இருக்கா? கீழே என்ன கொடுத்திருக்காங்க? தொழிலகங்கள் பல்வேறு அடிப்படையில் வகைப்படுத்தப்படுகின்றன. அவை மூலப்பொருட்களின் அடிப்படையில் தொழிலகங்கள்னு இருக்கா? அந்த தேயிலை பறிக்கிறாங்களே அந்த படத்துக்கு மேல இருக்கு பாருங்க. அதுக்கும் கீழே எதை எதெல்லாம் எழுதலாம்னா வேளாண் சார்ந்த தொழிலகங்களை எழுதலாம், கனிம வளம் சார்ந்த தொழிலகங்களை எழுதலாம், கடல் வளம் சார்ந்த தொழிலகங்களை எழுதலாம், அடுத்தது வனவளம் சார்ந்த தொழிலகங்களை எழுதலாம். இந்த நாளையும் எழுதணும். இதை எழுதணும்னா இந்த கேள்விக்கான விடை தயார். அடுத்தது இரண்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? தொழில் அமைவிடத்தை நிர்ணயிக்கும் புவியியல் காரணிகளை விளக்குக. நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பக்கத்துக்கு வாங்க. இங்க பாருங்க, தொழிலக அமைவிட காரணிகள்னு இருக்கா? அந்த டைட்டிலுக்கு கீழே கொஞ்சம் கீழேயே வந்தீங்கன்னா தொழிலக அமைவிட காரணிகள் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. இந்த மாதிரி இருக்கா? ஒன்று புவியியல் காரணிகள், இரண்டு புவியியல் அல்லாத காரணிகள், ரெண்டு கொடுத்துருக்காங்களா? இதுல நம்ம கிட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னா புவியியல் காரணிகளை மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அதனால நாம் என்ன பண்ணலாம், அடுத்த பக்கத்துக்கு வாங்க, நூற்றி ஐம்பத்தி எட்டாவது பக்கத்துக்கு வாங்க. புவியியல் காரணிகள்னு போட்டிருக்காங்க பாருங்க. நிறைய டைட்டில், குட்டி குட்டி டைட்டில் இருக்கு. என்னென்ன டைட்டில் இருக்கு அதெல்லாம் சேர்த்து எழுதணும். மூலப்பொருட்கள் இருக்கு, ஆற்றல் வளம் இருக்கு, மனித சக்தி இருக்கு, போக்குவரத்து இருக்கு, சேமிப்பு மற்றும் கிடங்கு இருக்கு, நிலத்தோற்றம் இருக்கு, காலநிலை இருக்கு, நீர்வளம் இருக்கு. இவை அனைத்துமே புவியியல் காரணிகள் தான். இந்த டைட்டிலை எல்லாம் போட்டு அதுக்கும் கீழே சுருக்கமா ஒன்று ரெண்டு பாயிண்டை எழுதுனா விடை முடிந்தது. ஏன்னா ஒவ்வொன்றுக்குமே நீங்க ஒன்று ரெண்டு பாயிண்ட் போட்டாலே இதற்கான விடை பெருசா தான் வரும். அடுத்தது கடைசி கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? மூன்று, தொழிலகங்களின் வகைப்பாட்டை விளக்கப்படம் மூலம் விளக்குக. நூற்றி அறுபத்தி ஓராவது பக்கத்துக்கு வாங்க. அதுல கலர்ஃபுல்லா ஒரு விளக்கப்படம் இருக்கு பாருங்க. தொழிலகங்கள் ஏற்கனவே கூட உடைமையாளர் அடிப்படையில் தொழிலகங்களுக்கு நாம இந்த பக்கத்துக்கு வந்திருக்கோம், ஞாபகம் இருக்கா? அதே விளக்கப்படம் தான். தொழிலகங்கள்னு இருக்கா? அது எப்படி பிரியுது? மூலப்பொருள் சார்ந்த தொழிலகங்கள், அளவின் அடிப்படையில் தொழிலகங்கள், உடைமையாளர் அடிப்படையில் தொழிலகங்கள்னு பிரியுதா? இதுல ஒவ்வொன்றும் எத்தனையா பிரியுதுன்னு பார்க்கணும். மூலப்பொருட்கள் சார்ந்த தொழிலகங்கள் நான்கா பிரியுது. வேளாண் சார்ந்த தொழிலகங்கள், கனிம வளம் சார்ந்த தொழிலகங்கள், கடல் வளம் சார்ந்த தொழிலகங்கள், வனவளம் சார்ந்த தொழிலகங்கள். அதுக்கப்புறம் அளவின் அடிப்படையில் பார்க்கும்போது ரெண்டு தான், பெரிய அளவிலான தொழிலகங்கள், சிறிய அளவிலான தொழிலகங்கள். உடைமையாளர் அடிப்படையில் தொழிலகங்கள்னும் போது நான்கா பிரியுது. நாம ஏற்கனவே பார்த்ததுதான், பொதுத்துறை, தனியார் துறை, கூட்டுத்துறை, கூட்டுறவுத்துறை. இத இதே மாதிரி விளக்கப்படம் மாதிரி கேட்டிருக்காங்க, ஈஸியா எழுதிடலாம். மாணவர்களே, இன்று நாம் தொழிலகங்கள் என்ற பாடத்தில் கேட்கப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.